எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க அர்ச்சனா பேசுறேன். சமீப காலமா நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம காதுக்கு கேட்கிற ஒரே ஒரு விஷயம் பிளாஸ்டிக் அரிசி. எல்லாத்துலயுமே பிளாஸ்டிக் கலந்தாங்க, அரிசியும் பிளாஸ்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆனதுல நானும் ஒருத்தி. அதுக்கப்புறமா தான் சரி இந்த அரிசி, அந்த பிளாஸ்டிக் அரிசி எப்படி செய்யறாங்க, என்ன பண்றாங்கன்றதை பத்தி பார்க்கலாம்னு கொஞ்சம் ஆர்டிகல்ஸ் படிச்சேன். ஒரு சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுட்டு பிளாஸ்டிக் அரிசி அப்படின்ற ஒரு கான்செப்ட் சுத்த வதந்தி அப்படின்ட்டு. நீங்க என்ன கேட்கலாம், எப்படி நீ இதை வதந்தின்னு சொல்ற அப்படின்ட்டு. சரி, உங்களுக்கு நான் இதை சொல்றேன். என்னன்னா, இப்போ ஒரு கிலோ அரிசி, நார்மல் அரிசியை ஒரு கிலோ 40 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். பிளாஸ்டிக் அரிசி செய்யறதுக்கான மெத்தடாலஜி ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. It's very expensive process. So இப்போ வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் அரிசியை வந்து நார்மல் அரிசி ரேட்டுக்கு தான் கொடுத்தாகணும், இன்கேஸ் அவங்க வந்து அடல்ட்ரேஷன் பண்றதா இருந்தா. பட் ஆனா இத வந்து already it is a very expensive ப்ராசஸ்ன்றதுனால அவங்க எப்படி கொஞ்சம் கூட லாபமே பார்க்காம தருவாங்க. இப்போ மிளகா பொடியில செங்கல் பொடி கலக்கி தருவாங்க தெரியுமா, அதுல ஒரு லாபம் இருக்கு. மிளகுல பப்பாளி விதையை போடுறதுலயும் ஒரு லாபம் இருக்கு. பட் இதுல என்ன லாபம் இருக்கு? ஒரு லாபமுமே இல்லையே. அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து ஒரு வதந்தி, சுத்த வதந்தி, இது யாரும் நம்ப வேணாம் அப்படின்ட்டு. நீங்க சொல்லலாம், இது வதந்தின்னு சொல்றேன் சரி, அப்புறம் எதனால பிளாஸ்டிக் அரிசி அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ள வந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் தாங்க இருக்கிறதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். பிளாஸ்டிக் அரிசியை பத்தி பேசிட்டு இருக்கிறது யாரு? தமிழ்நாட்டுக்காரனும் ஆந்திராக்காரனும் மட்டும்தான். கேரளாக்காரன், கர்நாடகாக்காரன் இதை பத்தி எல்லாம் பேசுறதே கிடையாது. காரணம், தமிழ்நாட்டுல இருக்கிற காவிரி டெல்டா, ஆந்திர பிரதேஷ்ல இருக்கிற கோதாவரி டெல்டா, இது ரெண்டும் தான் அதிகமா அரிசியை வந்து விளைவிக்கிற இடம். அரிசி மேல ஒரு வெறுப்பை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் மோட்டிவ். காரணம் என்னன்னா, அங்க வந்து பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கு நம்மளோட காவிரி டெல்டாலையும் கோதாவரி டெல்டாலையும். அங்கதான் மீத்தேன் ப்ராஜெக்ட் பண்றதுக்காகவும் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இப்போ வந்து அரிசி மேல ஆப்வியஸ்லி நம்மளுக்கு ஒரு வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னா அவங்க அந்த நிலத்தை அழிக்கிறத நாம அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டோம் இல்லையா? அரிசியே வந்து கலப்படமா, எது உண்மையான அரிசி எது பிளாஸ்டிக் அரிசின்னே தெரியாம இருக்கிற நாம அந்த நிலத்தை அழிக்கிறத அவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? அது ஒரு லாபம். இன்னொரு லாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு அரிசி இல்ல, சுத்தமா அந்த இடத்தெல்லாம் அழிச்சிட்டாங்கன்னே வச்சுக்கோமே. அழிச்சிட்டாங்கன்னா அடுத்து நம்ம அரிசிக்கு எங்க போவோம்? பக்கத்து நாட்டுல இருந்து கடன் வாங்குவோம், எக்ஸ்போர்ட். அவங்க வந்து நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அரிசியை. சோ இது மூலமா நம்ம ஒரு சில கல்பிரிட்ஸ் வந்து லாபம் பார்க்கலாம் அப்படின்றதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் மோட்டிவ். நம்மளுக்கு ஏங்க 1008 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இதுல இவங்க வேற பிளாஸ்டிக் அரிசி அந்த அரிசின்னு சொல்லிட்டு இன்னும் நம்மளுக்கு வந்து பீதி ஏத்துறதுதான். இப்ப பாருங்க, நம்ம சைனாவோட ஒப்பந்தம் போட்டாங்களே நம்ம நாட்டுல இருக்கிறவங்க. ஆனா ஒப்பந்தம் போட தெரிஞ்சவங்களுக்கு அந்த நாட்டுல நடக்கிற ஒரு சில நல்ல விஷயத்த நம்ம வந்து இந்த நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், நம்மளோட ஆட்சியில இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்றது தோணல. அந்த நாட்டுல வந்து குடிசை தொழிலுக்கெல்லாம் அரசே மானியம் கொடுத்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்றது முத கொண்டு அவங்களே வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இங்க குடிசை தொழிலுக்கெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. சிச்சி, இதெல்லாம் இவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா நம்மளோட விவசாயிகள் இங்க நாம நல்லா இருக்கணும்னு போராடினப்பவே பிரேசில்ல இருக்கிற விவசாயிகளுக்கு 250 கோடி ரூபாய் கொடுத்தவங்க தானே இவங்க. இதெல்லாம் நம்ம அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. என்னங்க பண்றது, நாம பிரச்சனையிலேயே வாழ்ந்து பழகிட்டோம். நம்மளுக்கு இருக்கிறது ஏகப்பட்ட பிரச்சனைங்க. நம்ம ஸ்கூல் பசங்களே எடுத்துக்கோங்களேன். குவார்டர்லி எக்ஸாமுக்கு வந்து சிஎம் யாருன்னா அதுக்கு ஒரு பேர் எழுதுறாங்க, ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு ஒரு பேர் எழுதுறாங்க, ஆனுவல் எக்ஸாமுக்கு யார் எழுதுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இத்தனை பிரச்சனை நடுவுல இருக்கிற நாம இந்த பிரச்சனையை நினைச்செல்லாம் கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இது சுத்த வதந்தி. யாரும் பிளாஸ்டிக் அரிசி அப்படின்றத நம்ப வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிற அரிசி எல்லாமே நல்ல அரிசி தான். அதனால இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிளாஸ்டிக் அரிசி பத்தி நினைச்சு பயந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் இதை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.